முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி போட்ட பிச்சையால் நான் மருத்துவம் படிக்கவில்லை தமிழிசை சவுந்தரராஜன். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறிய பொழுது, மறைந்த ஆளுநர் இல. கணேசன் ஆர் எஸ் எஸ்-லிருந்து ஆளுநர் பொறுப்பு வரை வளர்ந்தவர். அவர் மிகுந்த தேசப்பற்றாளர். இதனால் தான் அவரது உயிர் சுதந்திர தினத்தன்று பிரிந்துள்ளது. அவரது இழப்பு ஈடு செய்ய முடியாதது. தஞ்சாவூரில் நான் மருத்துவம் படித்துக் கொண்டிருந்த பொழுது மருத்துவமனைகள் பொதுமக்களுக்கு சேவை வழங்கும் வகையில் இல்லாமல் இருந்தது. இந்த மருத்துவமனைகளில் நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் இல்லாத நிலை, ஸ்கேன் மிஷின் வாங்கிவிட்டு அதற்கு ஏசி பொருத்த முடியாத நிலை இருந்தது. அதே சமயத்தில் கனடா நாட்டுக்கு நான் சென்ற பொழுது அங்கு அபரிவிதமான வளர்ச்சியை பார்த்தேன். அதேபோல இந்தியாவும் வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி அதிக முறை ஆட்சியில் இருந்துள்ளது. நானூறு எம்பிகளுக்கு மேல் காங்கிரஸ் கட்சியில் இருந்துள்ளனர். இருந்தாலும் நாடு முன்னேற்றம் அடையாமல் இருந்துள்ளது. இதனால் எனக்கு சிறு வயதிலிருந்தே அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது. அப்போது பாஜகவில் வளர்ச்சியை பார்த்தேன். அதில் ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பில் இருந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ரத்தம் தேவைப்படுவதற்காக ஆர் எஸ் எஸ் அமைப்பைச் சேர்ந்த பத்து பேர் ரத்தம் கொடுத்து விட்டு சென்றனர். அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் பற்றிய முழுமையான புரிதல், பாஜகவை பற்றி, தேசத்துக்கான வளர்ச்சியை பற்றி பேசுவதற்கான ஒரு எண்ணம், இவையெல்லாம் என்னை அரசியலுக்கு ஈர்த்தது. நான் மருத்துவம் பயின்றதில் மறைந்த முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதிக்கு பங்கு உண்டு என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் நான் கல்லூரி படித்த பொழுது எம் ஜி ஆர் தான் முதல்வராக இருந்தார். மேலும் எனது திறமை மேலும் எனது திறமை ஒரு பாடங்களில் கூட தோல்வியடையாத மாணவி மருத்துவ உதவி பேராசிரியராகவும் ஆஸ்திரேலியா மற்றும் கனடா நாடுகளில் நன்கு படித்ததன் காரணமாக எனக்கு என்று ஒரு தனி திறமை உள்ளது. இதன் மூலமாகவே நான் மருத்துவம் பயின்றேன். ஆனால் அதை விடுத்துவிட்டு முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியால் தான் தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவம் படித்தார் என்றும் போட்ட பிச்சை என்றும் திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். எனது நிறம் மற்றும் உயரத்தால் பல வாய்ப்புகள் பறிக்கப்பட்டன. இதனால் ஒரு வாய்ப்பு என்னிடமிருந்து தவறி செல்லும் பொழுதும் பறிக்கப்பட்ட போதும் நான் அதற்காக மனம் வருந்தி அழுததும் இல்லை. அது எதற்காக என்னிடம் இருந்து தவறி சென்றது, என்னிடமுள்ள திறமைகள் என்ன குறை உள்ளது என்பதைத்தான் ஆராய்வேன். இதனால் எனது குறைகளை நிறைகளாக மாற்றுவது எனது தனி சிறப்பாகும்.